சென்னை தியாகராய நகர் முதல் தேனாம்பேட்டை வரை பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி வாகன பேரணி மேற்கொள்ள உள்ளார். அதற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விவரங்களை நேரலையில் வழங்குவதற்காக காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக அந்தந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சென்னையில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்கும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று சென்னை வருகை தர இருக்கிறார். அதன் காரணமாக இன்று சென்னை அவர் வாகன பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சென்னை தியாகராய நகர் பகுதியிலிருந்து தேனாம்பேட்டை வரையிலாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வாகன பேரணி என்பதனை ஈடுபட இருக்கிறார். அதன் காரணமாக தற்போது அவர் வாகன பேரணி ஈடுபட இருக்கக்கூடிய அந்த தேனாம்பேட்டை பனகல் பார்க் சாலையிலிருந்து தியாகராய பனகல் பார்க் சாலையிலிருந்து தேனாம்பேட்டை வரையிலாக அந்த சாலை முழுவதுமாக போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டு 15,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இந்த சாலை முழுவதுமாக இரண்டு புறங்களிலிருந்தும் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டாலும் அவர்கள் உள்ளே வராதபடி இரண்டு புறங்களிலும் தடுப்புகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள், அதே போன்று ஒளி விளக்குகள் ஆகியவை தொடர்ச்சியாக அமைக்கப்பட்டு தீவிர பாதுகாப்பு பணிகள் என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாகவே தற்போது நமது ஒளிப்பதிவாளர் சந்துரு காண்பித்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை நேரடியாகவே பார்த்தால் தெரியும். இந்த சாலை முழுவதுமாக தற்போது காவல்துறை வாகனங்கள் மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் பொது போக்குவரத்து என்பது முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது பிரதமர் மோடி மாலை 4:10 மணி முதலாக 4:10 மணி வரையிலாக கிளம்பி தற்போது சென்னை வந்து 6:10 மணிக்கு இந்த வாகன பேரணியில் தியாகராய நகரில் பங்கேற்க உள்ளார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடைபெறும் இந்த வாகன பேரணியில் முழுவதுமாக தென் சென்னை வேட்பாளராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆதரவு திரட்டும் விதமாக வாக்கு சேகரிக்க உள்ளார். இதனால் இந்த பகுதி முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படம் ஆகியவைகள் பிளக்ஸ் பேனர்களாக வைக்கப்பட்டு இரண்டு புறங்களிலும் தாமரை சின்னங்கள் பொருந்திய அந்த வண்ண விளக்குகள் ஆகியவையும் பொருத்தப்பட்டிருக்கிறது. தற்போது பொதுமக்கள் வருகை தரும் பட்சத்தில் அந்த பொதுமக்கள் முழுவதுமாக சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். தற்போது இந்த பகுதிகளில் முழுவதுமாக காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர், பாம் ஸ்குவாட் ஆகியோர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் அனைத்து பகுதிகளிலும் தீவிர சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரதமர் தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை தென் தமிழகத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் அளிக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஒரு வருடத்தில் மட்டும் பிரதமர் நரேந்திர மோடி 6 முறை தமிழகத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதில் அரசியல் சார்ந்தும் அதிக முறை பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தற்போது தென் சென்னை வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டும் விதமாக தற்போது இன்று சென்னைக்கு பிரயாணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க உள்ளார். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.